Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். யாத்திராகமம் 34:10. பூமி எங்கும் எந்த ஜாதிகள் இடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இந்த நாளிலே கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து அவர் அதிசயங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்பதை நிரூபித்து காட்ட இந்த நாளிலே தின ஜீவ அப்பத்தை தந்திருக்கின்றார். விசேஷமாக பூமி எங்கிலும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன் என்று கர்த்தர் வாக்குரைக்கின்றார். வாக்குத்தத்தம் செய்த அதே ஆண்டவர், வாக்கு மாறாத தேவன் நம் வாழ்விலே பல அதிசயங்களை செய்து வருகிறார். அதை நாம் உணர்ந்து ஆண்டவருக்கு நன்றியறிதலான இருதயத்தோடு அவருக்கு சாட்சிகளாக ஜீவிக்க அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை நாம் நினைக்கலாம், என் வாழ்விலே இன்னும் பல காரியங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கின்றனவே, அது எப்பொழுது நிகழும் என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கலாம், கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். இன்று கர்த்தர் உங்கள் வாழ்விலே ஒரு அதிசயங்களை செய்ய விரும்புகின்றார். நிச்சயமாகவே பூமி எங்கும் செய்யப்படாத அதிசயத்தை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன் என்று சொன்ன அதே ஆண்டவரை இறுக பிடித்து கொள்ளுங்கள். அவர் நிச்சயம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவர் யோசனையில் பெரியவராய் இருக்கின்றார். செயலிலே பராக்கிரம் நிறைந்தவராய் இருக்கின்றார். நிச்சயமாகவே நம் வாழ்விலே அவர் பெரிய அதிசயங்களை செய்து அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து வருகின்றார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள நம்மையும் நம் வாழ்க்கையும் குடும்பத்தார் அனைவரையும் கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்விலே தனிப்பட்ட ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நீர் பல அதிசயங்களை செய்து வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. மீகா 7:15 படி உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்னீரே, அப்படியாகவே எங்களை அதிசயங்களின் மூலமாய் நடத்தி வருகிறீர், ஆசீர்வதித்து வருகிறீர், எங்கள் வாழ்விலே எங்களை உயர்த்தி வருகிறீர் அப்பா. எங்கள் கண்களுக்கு இது ஆச்சரியமாக இருக்கிறது கர்த்தாவே. எங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கிறது அப்பா. உம்முடைய செயல்கள் மகத்துவமானவைகள், உம்முடைய திட்டங்கள் மேன்மையானவைகள். எங்களை ஏற்ற நேரத்திலே உயர்த்தி ஆசீர்வதிக்கும்படி எங்களை நீர் முன்குறித்து அழைத்து தெரிந்து கொண்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் இன்னும் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடும் வந்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி உமது தயவுள்ள சித்தத்தின்படி அவர்கள் வாழ்விலே மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் இன்னும் உமக்காக சாட்சியாக வாழக்கூடிய பெரிய ஸ்லாக்கியத்தையும் தந்தருள்வீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.